இப்போ உங்களுக்கு அரிவாட்டாய நாயனார் அவரை பற்றி சொல்கிறேன். எத்தனையோ நான் 61 நாயனாரை பற்றி நிறையா சொல்லியிருக்கிறேன். இந்த கதையை நான் சொன்னதாக எனக்கு ஞாபகம் இல்லை, அதனால் சொல்கிறேன். திருவாரூர் பக்கத்தில் பூண்டி மாவட்டத்தில் கண்ணமங்கலங்கிற ஊரில் ஒரு சிவன் கோயிலில் ஒரு நாயனார் ஒருத்தர் வந்து தினம் பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நித்திய பூஜை என்னென்னா, அவர் தினம் அவர் கொஞ்சம் ஓரளவு வசதியானவர் தான். தினம் அவருடைய மனைவி அவரும் கோயிலுக்கு வேண்டியதெல்லாம் நைவேத்தியம்லாம் பண்ணி அது என்ன பண்ணுவார்னா, புத்தரிசி அதை அப்பங்க நெல்லை குத்தி அதை சமைச்சு அதோட வடுமாங்காய், கீரை, பால் எண்ணெய் அப்படி வச்சு தினம் போய் பூஜை நைவேத்தியம் பண்ணிட்டு வருவார். பண்ணக்குள்ள ஒரு நாள் பண்ணக்குள்ள சிவனுக்கே தன்னுடைய பக்தர்களை சோதிக்கணுங்கிற ஆசை உண்டு இல்லை, மக்களுக்கு இவருடைய பக்தி எப்படிப்பட்டது அப்படின்னு உணர்த்தணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவார், ஒரு நாள் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அதோட அன்னதானம் பண்ணுவார். ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுவார். இப்படி பண்ண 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 அவருடைய செல்வாக்கு பணம் குறைஞ்சி போயிடுது. ஆனாலும் அவர் என்ன பண்ணுறாரு, வேலைக்கு போகிறாரு. வேலைக்குன்னா இப்போ மாதிரிலாம் காசு பணம் கொடுக்க மாட்டாங்க, நெல் தான் கூலியாக கொடுப்பாங்க. அந்த நெல்லை வாங்கிட்டு வந்து மனைவிட்ட கொடுப்பாரு. அவள் குத்தி அதை பொங்கி கொடுப்பா. அவள் கீரை தோட்டத்தெல்லாம் இருக்க கீரை கொண்டு வந்து சமைச்சு வடுமாங்காய் வடுமாச்சி வச்சு நைவேத்தியத்துக்கு எடுத்து போவார். அது வந்து இப்போ மாதிரி பித்தளை பாத்திரம்லாம் அப்போ கிடையாது, மண் பாத்திரம் தான் எடுத்து போவார். போகிறப்போ எப்போ சிவநாமத்தை சொல்லிகிட்டே போவார். அப்போ ஒரு கழுத்தை இவரை சோதிக்கிறதுக்காக சிவன் என்ன பண்ணுவார், அவர் கழுத்தடிக்கு உள்ள வைப்பார். ஒரு கழுத்தடிக்கு விழுந்தா அந்த மண் சட்டியில் உள்ள நைவேத்திய ஜாமான்லாம் அப்படியே விழுந்து மண்ணாக போயிடும். உடனே அவருக்கு ஐயோ ஐயோ நம்ம நைவேத்தியம் வந்து தப்பு பண்ணிட்டோமோ, ஏதோ தவறு நடந்ததுனால தான் அந்த சோதனை நமக்கு வந்துருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், நான் இனிமேல் போய் வீட்டில் போய் அன்றைக்கி போய் பணமும் இல்லை, நாளைக்கு வேலைக்கு போனால் தான் கூலி கிடைச்சி அதை நெல்லாக்கி தான் சோறாக்க முடியும். உடனே என்ன பண்ணுவார், இந்த தெய்வத்துக்கு படைக்கிறதுக்கு கூட நான் வழியில் நான் இருந்தேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அந்த பக்கத்தில் அந்த ஒரு அருவாளை எடுத்து தான் கழுத்தை தானே வெட்ட போவார். உடனே சிவன் வந்து அவர் கருள் பண்ணி, உன்னுடைய பக்தியை உலகத்துக்கு காட்ட தான் நான் வந்தேன், இன்னொன்று நீ ஒரு நாள் எப்பவும் நீ சிறப்பாக வாழ்வேன்னு சொல்லி அவர் வாழ்த்துவார். அதுதான் அரிவாட்டாய நாயனார்னு பேர். எப்பவும் தன்னம்பிக்கையோடையும் சிறப்போடையும் இந்த இறைவனை வேணால் இறைவனுடைய சோதனையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு இறைவனே அருள் புரிவாங்கிறதுக்கு ஒரு கதை.